Akkarayan Sri Lanka வின் kilinochchi மாவட்டத்தில் அமைந்துள்ள அழகிய பகுதிதான் அக்கராயன். அக்கராயன் என்பவர் Sri Lanka வின் யாழ்ப்பாண அரசின் தெற்கு பகுதியான வன்னி நாட்டை 13ஆம் நூற்றாண்டளவில் ஆண்ட ஆட்சியாளர். இங்குள்ள அக்கராயன் குளம் இவரால் உருவாக்கப்பட்டது. மன்னன் நினைவாக 2018ஆம் ஆண்டு kilinochchiயில் அக்கராயன் சிலை நிறுவப்பட்டது. அக்கராயன் ஆறும் இவர் பெயரிலேயே வழங்கப்படுகிறது. இவ்வாறு முல்லைத்தீவு மாவட்டத்தில் உருவாகி kilinochchi மாவட்டம் வழியாக யாழ்ப்பாண மாவட்ட கடல் நீர் ஏரியில் இது கலக்கிறது. வன்னிமண் விவசாயத்தையே நம்பியது. அக்கராயன் குளம் இதற்கு விதிவிலக்கல்ல. இங்கு காலபோக நெற்செய்கை உள்ளிட்ட பயிரிடல் நடவடிக்கைகளில் விவசாயிகள் ஈடுபடுகின்றனர். ஆண்டுதோறும் மாவட்டத்தில் 60,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பில் பெரும்போக நெற்செய்கை மேற்கொள்ளப்படுகிறது. இரணைமடு குளம், அக்கராயன் குளம், வன்னேரி குளம், கரியாலை நாகபடுவான் குளம், குடமுருட்டி குளம், புதுமுறிப்பு குளம், கல்மடி நகர் ஆகிய குளங்களால் நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் நீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக வறட்சி, வெள்ளம் என்பவற்றால் மாவட்டத்தில் விவசாய முயற்சிகள் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையிலும் விவசாயிகள் நம்பிக்கையுடன் இவ்வாண்டு காலப்போகத்திற்குரிய நில பண்படுத்தல்களில் ஈடுபட்டுள்ளனர். kilinochchi மாவட்டத்தின் அக்கராயன் குளத்தை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக kilinochchi மாவட்ட நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்காக ஜப்பான் நிறுவனம் ஒன்று 300 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குளம் அபிவிருத்தி செய்யப்பட்டு எஞ்சிய நிதியில் குளத்தின் வாய்க்கால்கள் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. kilinochchi அக்கராயன் குளம் வடபகுதியில் மிகப்பெரிய குளங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. கடந்த ஆட்சி காலத்தில் அக்கராயன் குளம் பிரபலமான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் விடுமுறை தளமாக இருந்து வந்தது.
இதுவரை காலமும் மழை வீழ்ச்சி ஆண்டுக்கு சராசரியாக 1250 மில்லிமீட்டராக இருந்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்கராயன் குளம் 26.8 அடியாக நீரேந்து பரப்பு காணப்பட்டது. இதனால் வான் பாய்ந்தமையும் குறிப்பிடத்தக்கது. 1960ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட அக்கராயன் குளம் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மக்கள் மீளக்குடியமர்ந்த போருக்கு பின்னான காலத்தில் kilinochchi மாவட்டத்தில் அக்கராயன்குளம் பகுதியில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட மக்களுக்கான நீர் விநியோகம் இராணுவத்தால் தடை செய்யப்பட்டது. இங்குள்ள முக்கியமான கல்விச்சாலையாக kilinochchi அக்கராயன் மகா வித்தியாலயம் காணப்படுகிறது. இங்கு கல்வி கற்பதற்காக தூர இடங்களிலிருந்து அதிகளவான மாணவர்கள் வருகின்றனர். பல மாணவர்கள் 5 கிலோமீட்டர் வரையான தூரத்திலிருந்து கூட பாடசாலைக்கு வருகின்றனர். kilinochchi மேற்கில் மிக முக்கியமான தரம் 1AB பாடசாலையாக இப்பாடசாலையில் 800 மாணவர்கள் வரை கல்வி பயில்கின்றனர். கண்ணகைபுரம், ஸ்கந்தபுரம் மேற்கு, மணியங்குளம், விநாயகபுரம், ஆரோக்கியபுரம், கங்காதரன் குடியிருப்பு, அக்கராயன் கிழக்கு, ஜூனியன்குளம் ஆகிய பகுதியிலிருந்து பெருமளவு மாணவர்கள் நாள்தோறும் இங்கு கல்விக்காக நாடி வருகின்றனர். kilinochchi கோணாவில் அக்கராயன்குளம், வன்னேரிக்குளம், ஜெயபுரம் ஆகிய பகுதிகளுக்கான பிரதான வீதிகள் புனரமைக்கப்படாமையினால் சுமார் 17,000க்கும் மேற்பட்ட மக்கள் அன்றாட தேவைகளை பெற்றுக்கொள்வதிலும் போக்குவரத்து செய்ய முடியாமலும் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இதனால் இக்கிராமங்களில் 17,000க்கும் மேற்பட்ட மக்களும் குறித்த வீதியை பயன்படுத்தும் பூநகரி பிரதேசத்தைச் சேர்ந்த முட்கொம்பன், ஜெயபுரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த கிராமங்களில் வாழும் 10,000க்கும் மேற்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.